மீண்டும் ஒரு விளையாடியதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. IPL 66வது போட்டியாக நேற்றைய தினத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங் ஆகிய இரு அணிகளின் போட்டி ஜெய்ப்பூரில் ஆரம்பமாகிறது. இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த டெல்லி கேபிட்டல்ஸ் முதலாவதாக தமது அணியை களத்தடுப்பை தேர்வு செய்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் பஞ்சாப் கிங் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பிரியனிய சாரியா 6 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தோடு இரண்டாவது விக்கெட்டுக்காக பிரப்சிம்ரன் மற்றும் ஜோஸ் இங்கிலீஷுக்கு இடையிலான இணைப்பாட்டம் 22 பந்துகள் 47 ஓட்டங்கள் பகிரப்பட்டது. இது பிரப்சிம்ரன் 18 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 4 ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக 28 ஓட்டங்களையும், ஜோஸ் இங்கிலீஷ் 12 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 3 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக அதிரடியாக 32 ஓட்டங்களுடன் ஆட்டம் இழந்தன. இதன் பின்னதாக ஸ்ரேயஸ் ஐயர் 34 பந்துகள் 4 ஓட்டங்கள் 5 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 55 ஓட்டங்கள் பெற்றுக் கொடுக்க, நேகல் வதேரா 16, சசாங் சிங் 11, அசமத்துல்லா செசராய் 1 மற்றும் மார்க்கோ ஜான்சன் 0. இறுதி நேரத்தில் ஸ்டாய்னஸ் ஆட்டம் இழக்காத அதிரடி காட்டியிருந்த 16 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 3 6 ஓட்டங்கள் 4 அடங்கலாக 44 ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றிருந்தவர். அர்மித் பிரார் 7 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காது பெற்றிருந்த வழியில் நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 206 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார்கள். 8 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து. பந்து வீச்சை பொறுத்தவரையில் முஸ்டபிசர் 3 விக்கெட்டுகள், விபி ராஜ், குல்தீப் யாதவ் 2 விக்கெட்டுகள், முகேஷ் குமார் 1 விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலக்காக 207 ஓட்டங்கள் பஞ்சாப் கிங்குக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்க. பதிலுக்கு துடுப்படுத்தாடியவர்கள் முதலாவது விக்கெட்டுக்காக KL ராகுல் மற்றும் டூப்ளிசஸ் ஆகிய இருவருக்கு இடையிலான இணைப்பாட்டம் 33 பந்துகள் 55 ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்தன. இதில் KL ராகுல் 21 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 6 6 ஓட்டம் 1 அடங்க 35 ஓட்டங்கள் பெற்று ஆட்டம் இழந்தோடு டூப்ளிசஸ் 13 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டம் 1 அடங்கலாக 23 ஓட்டங்களும் ஆட்டம் இழந்தன. அட்டல் 16 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த 2 6 ஓட்டங்கள் அடங்கலாக கருண் நாயர் மற்றும் ரிஸ்விக்கு இடையிலான நான்காவது இணைப்பாட்டமாக நான்காவது விக்கெட்டுக்காக 30 பந்துகளில் எதிர்கொண்ட 60 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த கருண் நாயர் 27 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 5 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 44 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த ஆட்டம் இழக்க சமீர் ரிஸ்வி ஸ்டெப்ஸுக்கு இடையிலான ஐந்தாவது விக்கெட்டுக்கான இணைப்பாட்டம் பிரிக்கப்படாத 27 பந்துகளில் 53 ஓட்டங்கள் பெறப்பட்டன. இது சமீர் ரிஸ்வி 25 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 3 6 ஓட்டங்கள் 5 இடங்களாக ஆட்டம் இழக்காத 51 ஓட்டங்களையும், சிஸ்டன் சப்ஸ் 18 ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றிருந்த வழக்கில் 19.3 பந்து வீச்சு 208 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். 4 விக்கெட்டுகள் இழந்து 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இருந்த போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் ஆறுதல் போட்டியில், அதாவது கடைசி போட்டியில் ஆறுதல் வெற்றியோடு வெளியேறியிருந்தது. ஏற்கனவே பிளே ஆஃப் சுற்றிலிருந்து வெளியேற்றப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது டெல்லி கேபிட்டல்ஸ். ஆகவே பந்து வீச்சு பதில் ஆர்பிட் ப்ரார் 2 விக்கெட்டுகள், மார்க்கோ ஜான்சன் மற்றும் பிரவீன் தூபே தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தி இந்த போட்டியில் வெற்றி பெற்ற டெல்லி கேபிட்டல்ஸ் 14 போட்டிகள் பங்கேற்று 7 போட்டிகள் வெற்றி, 6 புள்ளிகளோடு 6 தோல்விகள் அடங்கலாக 15 புள்ளிகளோடு ஐந்தாம் இடத்தோடு வெளியேறப்பட்டது. இந்த போட்டியில் தோல்வியடைந்ததால் பஞ்சாப் கிங் 13 போட்டிகள் பங்கேற்று 8 போட்டிகளில் வெற்றி, 4 போட்டிகள் தோல்வி, 17 புள்ளிகளோடு இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்டு அரை சதம் கடந்திருந்த சமீர் ரிஸ்வி இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவான் என்பது குறிப்பிடத்தக்க. மீண்டும் ஒரு விளையாடி செய்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.